Welcome to Vidiyal Hand craft channel. நம்ம சேனலில் இன்னைக்கு இந்த லெதர் கைப்பிடி, இந்த கூடைக்கு லெதர் கைப்பிடி எப்படி போடுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஹேண்ட்பேக் தைக்கிற கடையில் போய் நான் எனக்கு கைப்பிடி வேணும்னு சொல்லி ஒரு செட்டு வாங்கிக்கிட்டேன். இதை எந்த அளவில் எனக்கு வேணும்னு சொல்லி இந்த இங்கே மார்க்கர் பண்ணி உள்ளேயும் வெளியிலையும் வச்சுக்கலாம், இப்படி உள்ளேயும் வச்சுக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டேன். அடுப்பில் கோன் ஊசி வச்சு ஹீட் பண்ணி சூடு போட்டுக்கிட்டேன். பாருங்கள், இது லெதர் கைப்பிடி. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையானது சுத்தியல். இது புஸ்ஸு, இது ரிவிட்டு, இது தேவையான வாசர். இதுக்குள்ள வச்சுக்கிட்டேன். அடிக்கிறதுக்கு சுத்தியல். இந்த ரிவிட்டை வந்து ரெண்டு பக்கமும் விரிச்சு விடுறதுக்காக இந்த தேங்காய் திருகி இதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். தேங்காய் எடுக்கிறது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லை அப்படின்னா இந்த சத்தகம், இந்த சத்தக கத்தியை வச்சும் நம்ம இந்த சைடு வச்சு இப்படி இந்த சைடில் உள்ளே கொடுத்துட்டு இதுக்குள்ளே கொடுத்து இதை விரித்தோம்னா இது விரிஞ்சிரும். அதுக்காக தான் இது தேவையான பொருட்கள் இதெல்லாம் இதில் இருக்குது. இப்போ நான் எப்படி ஃபஸ்ட்டு கைப்பிடி அடிக்க போகிறேன்னு பாருங்கள். ரெண்டு ரிவீட்டை உள்ளே வச்சுட்டேன். அளவு பார்த்து தான் நம்ம அடிச்சிருக்கோம், அதனால் ஒன்றும் மிஸ் ஆகாது. ஃபஸ்ட்டு ஒன்று அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொன்று அடிச்சுக்கலாம். ரிவீட்டு உள்ளே இருக்குது. அதுக்கப்புறமா வாசர் இதை கொடுத்து, இது கீழே வந்து பிடிமானம் இல்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் விலக பார்க்கும். அப்போ வந்து நம்ம ரொம்ப கவனமாக எடுக்கணும். இந்த வாசர் இதை உள்ளே வச்சாச்சு. இப்போ இதை உள்ளே கொடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு அமுக்கு, இந்த பக்கம் ஒரு அமுக்கு. அமுக்கின பின்னாடி இந்த ரிவிட்டு விரிஞ்சிருச்சு. இப்போ இந்த சுத்தியல் வச்சு தான் நான் அடிக்க போகிறேன். இந்த மாதிரி சுத்தியல் நமக்கு சப்போர்ட் பண்ணாது, இது போய் மேலே இடிக்கும், அதனால் இது செட் ஆகாது. இந்த சுத்தியல் தான் கரெக்டாக வரும். அவ்வளோதான். அடுத்து நெக்ஸ்ட்டு அடுத்த ரிவீட் போட்டாச்சு. அடுத்து வாசரும் வச்சாச்சு.
விளக்கி விட்டுட்டேன். ரெண்டு பக்கமும் விலகி இருக்கான்னு பார்க்கணும் முதல்ல. அப்போ தான் நம்ம வந்து இதை சுற்றியில் அடிக்கிறது கரெக்டாக இருக்கும். போதும் பாயிடுப்பா. இப்போ தூரத்தில் வச்சு இப்படி ஒரு அடி அடித்தோம்னா தான் இது கரெக்டாக லாக் ஆகிக்கும். இனி அடுத்த சைடில் போட போகிறேன். சரி, உள்ளே போட்டாச்சு. இந்த சத்த கத்தியை வச்சு உள்ளே இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று கொடுத்தாச்சு. நல்லா விரித்து விட்டுக்கணும். இல்லை அப்படின்னா கீழே வந்து புக்கு தான் நான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பிடிமானம் வந்து புஷ்ஷு வைக்கிறதுக்கு அந்த போல்ட் இல்லை, அதனால் நான் வந்து புக்கை தான் கீழே வச்சுருக்கேன். இதில் வந்து போல்ட் வச்சு நம்ம வைக்க முடியாது, புஷ்ஷுக்கு தான் அது தேவைப்படும். அடிச்சிட்டேன். அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு சைடு கைப்பிடி அடித்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வீட்டை போடுறேன். அதுக்குள்ளேயே இதை வைக்கிறேன். நல்லா விளக்கி விடணும். முடிஞ்சு. இப்போ இன்னொரு பக்கம். அடுத்தது ஃபைனல் முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அழகாக கிளியராக முடிச்சிட்டேன். கைப்பிடி ரெடி, ஹேண்டில் ரெடி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you friends, thank you for வாட்சிங்.